வணக்கம். டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய மத்திய அமைச்சர்களை சந்தித்துள்ளார். இந்தியாவுக்கான மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய மத்திய அமைச்சர்களை சந்தித்துள்ளார். அந்த வகையில் புதுடில்லியில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ ஐ தோவால் ஆகியோர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியுள்ளனர். இந்தியா இலங்கை பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பில் அமைச்சர் நிர்மலா சீதாராமனுடனான சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதேநேரம் இந்திய சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது மற்றும் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருடனான சந்திப்பு சிநேகபூர்வமாக இடம்பெற்றதோடு இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியாவின் மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்திக் கொள்வது குறித்தும் அதில் கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் இந்நாட்டின் சுற்றுலா, முதலீடு மற்றும் வலுசக்தி துறைகளில் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இதன்போது இணக்கம் தெரிவித்தார். மீன்பிடித்துறை மற்றும் தேசிய ஒற்றுமை மேம்பாடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் அந்யோன்யமான விடயங்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அதனையடுத்து இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ ஐ தோவால் வலயத்தின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்புகளில் அமைச்சர்களான வீத ஹேரத், பிராசி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இணைந்து கொண்டனர். மலையக மக்கள் முன்னணியின் ஸ்தாபக தலைவர் பேனா சந்திரசேகரனின் சிரார்த்த தினம் எதிர்வரும் முதலாம் தேதி இடம்பெற உள்ளது. மலையக மக்கள் முன்னணியின் ஸ்தாபக தலைவரும் முன்னாள் அமைச்சருமான மறைந்த அமரர் பேனா சந்திரசேகரனின் சந்திரசேகரனின் சின்ன சிரார்த்த தினம் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி இடம்பெற உள்ளது. மலையக தொழிலாளர் முன்னணியின் ஹட்டன் தலைமையத்தில் நிகழ்வு இடம்பெறும் என கட்சியின் பொதுச் செயலாளர் புஷ்பா விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வே என் ராதாகிருஷ்ணன் தலைமையில் இடம்பெறும் இந்நிகழ்வில் அமரர் சந்திரசேகரன் மலையத்திற்கு ஆற்றிய சேவைகள் மற்றும் அவரது அரசியல் பயணம் பற்றிய வரலாறுகள் நினைவு கூறப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாடக அணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு கொக்குளாய் கர்நாடக அணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. கண்டி மற்றும் நுவரெலியா பகுதியில் இருந்து தொழில் நிமித்தம் வந்த இருவர் கர்நாடக கணி பகுதியில் வாடியில் தங்கியிருந்துள்ளார்கள். குறித்த இருவரும் மது போதையில் வாய் தகராறில் ஈடுபட்டனர். அது பின்னர் கைகலப்பாக மாறிய நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த கொக்குளாய் போலீசார் உயிரிழந்த நபரை வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். குறித்த சம்பவத்தில் கண்டியைச் சேர்ந்த சுந்தரராஜ் என்னும் முப்பத்தெட்டு வயதுடைய நபரை கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் மஸ்கெலிய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொக்குளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இரண்டு நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும், தெற்கு கரையோர பகுதிகளில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் எனவும், வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் மற்றும் மாத்தளை, திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேலும் மத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் பனி மூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா ஸ்ரீதரன் கனடாவிற்கு பயணமாகியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கனடா நோக்கி பயணமாகியுள்ளார். கனடிய வெளிவார அமைச்சின் அழைப்பின் பேரில் அவர் அங்கு சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எப்பை சந்தித்து உரையாட உள்ளார். இதன்போது பொறுப்புக்கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், தமிழ் மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனும் பங்கேற்க உள்ளார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் கனடாவில் தங்கியிருக்க உள்ள ஸ்ரீதரன் அங்கு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உரையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் விலை தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்து இருநூறு ரூபாய் வரை உள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தை அடுத்து இலங்கை சம்பந்தமான பல திட்டங்கள் தொடர்பான அறிவிப்பை எதிர்பார்க்கலாம் என இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார். இந்திய இலங்கை மீனவர்கள் நேரில் சந்திப்பது இதுவரை நடைபெறவில்லை எனவும் அது இடம்பெறுமாயின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் எனவும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் யாழ்ப்பாண துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தை அடுத்து இலங்கை சம்பந்தமான பல திட்டங்கள் தொடர்பான அறிவிப்பை எதிர்பார்க்கலாம். அதில் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் சேர்ந்த பல திட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் மாதம் இறுதியில் பெரியளவிலான கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதில் இலங்கை தொடர்பான அதிகாரிகள் காத்திருக்கிறார்கள். ஆனால் மீனவர்கள் நேரில் சந்திப்பது இதுவரை நடைபெறவில்லை. அது இடம்பெறுமாயின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்திற்கான பெறுமதி சேர் வரி மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி செலுத்துவது தொடர்பான விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதி ஆண்டுக்கான மதிப்பீட்டு வருமான வரி கணக்கிற்கு அமைய செலுத்தப்பட வேண்டிய வரியை தொடர்ந்து செலுத்தாமல் தவறியிருந்தால் அதனை டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எந்தவொரு வரி வகைக்கு அமைவாக செலுத்த வேண்டிய சுய மதிப்பீட்டு வரி நிலுவை வரி அல்லது ஒப்புக்கொள்ளப்பட்ட கூடுதல் மதிப்பீட்டு வரியை டிசம்பர் இருபத்தாறாம் தேதிக்கு முன்னர் செலுத்தாவிட்டால் அதற்கான அபராத நிவாரணத்தை பெற முடியாது என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரி மற்றும் வரி நிலுவைகளை வசூலிப்பதற்காக உள்நாட்டு இறைவரி சட்டத்தின்படி கள ஆய்வுப் பணிகளையும் சட்ட நடவடிக்கைகளையும் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் அபிவிருத்திக்கு நிதியுதவி தொடர்ந்து வழங்கப்படும் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.
இலங்கையின் அபிவிருத்திக்கு தொழில்நுட்ப உதவி மற்றும் நிதியுதவி தொடர்ந்து வழங்கப்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட இணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிரெஞ்ச் தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவை சந்தித்த போது அவர் இதனை குறிப்பிட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நீண்ட காலமாக இந்நாட்டு அரசாங்கத்துடனும் மக்களுடனும் இணைந்துள்ள பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த உள்ளதாகவும் எதிர்காலத்திலும் அதனை தொடரப்போவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த தேர்தலில் பெரும் ஆணை வழங்கப்பட்ட நிலையில் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருப்பதால் எதிர்வரும் காலப்பகுதி சவாலானதாக அமையும் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட இணைப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்நகர் பகுதிகளை அண்மித்துள்ள ஃபுட் சிட்டிகளில் திருட்டு சம்பவம் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நகர் பகுதிகளை அண்மித்துள்ள ஃபுட் சிட்டிகளில் திருட்டுகளில் ஈடுபடும் கும்பல்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்தால் அறிய தருமாறு போலீசார் கோரியுள்ளனர். ஃபுட் சிட்டிகளுக்கு மூவர் அடங்கிய கும்பல் சென்று அங்கு பொருட்களை வாங்குவது போல பல பொருட்களை திருடி தமது ஆடைகளுக்குள் மறைத்து எடுத்து செல்வது அங்குள்ள கண்காணிப்பு கமராக்களில் பதிவாகியுள்ளது. இக்கும்பல் தொடர்ச்சியாக இவ்வாறான திருட்டுகளில் ஈடுபட்டு வருவதால் அவர்கள் தொடர்பான தகவல்கள் அறிந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்குமாறு போலீசார் கோரியுள்ளனர். மன்னார் கீரி கடற்கரையில் பிளாஸ்டிக் பாவனை குறைப்பு சிரமதானம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் கீரி கடற்கரையில் பிளாஸ்டிக் பாவனை குறைப்பு தொடர்பான விழிப்புணர்வு சிரமதானம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் இளைஞர் குழுவினர் குறித்த சிரமதான பணியை முன்னெடுத்தனர். அத்தோடு மாவட்ட மட்ட கலந்துரையாடலும் இடம்பெற்றது. இதில் பதினைந்து இளைஞர்கள் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வு தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் மாவட்ட இணைப்பாளர் பெனடிக் குரூஷின் ஏற்பாட்டில் திட்ட செயற்பாட்டாளர் பிரிந்தாவின் தலைமையில் இடம்பெற்றது. வவுனியா வெங்கலசெட்டிக்குளம் மெனிக்ஃபார்ம் ஞானப்பிள்ளையார் அறநெறி பாடசாலைக்கு உதவி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் வவுனியா வெங்கலசெட்டிக்குளம் பிரதேசத்துக்குட்பட்ட மெனிக்காம் ஞானம் ஞானப்பிள்ளையார் அறநெறி பாடசாலையில் உள்ள அறுபத்தேழு மாணவர்களுக்கு ஒரு லட்சத்து ஐநூறு ரூபாய் பெறுமதியான சீருடைகள் வழங்கப்பட்டுள்ளன. சந்நிதியான் ஆச்சிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தொண்டர்களுடன் நேரடியாக சென்று உதவிகளை வழங்கி வைத்தார். இதில் வெங்கலசெட்டிக்குளம் பிரதேச கலாசார உத்தியோகஸ்தர் சிவக்கையன், வெங்கலடி செட்டிக்குளம் பிரதேச உத்தியோகஸ்தர் சுஜேந்திரன், கிராம அமைப்புகள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதேவேளை நேற்று சந்நிதியான் ஆச்சிரமத்தில் திருவாசக முற்பிறப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
யாழ் வடமராட்சி அம்மன் கிழக்கில் உலருணவு விநியோகம் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு அம்மன் கிழக்கு பகுதியில் அண்மைய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பத்து குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டுள்ளன. புலம்பெயர் உறவினர் ஒருவரது நிதியில் பத்து குடும்பங்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. அம்மன் கிராம சேவர் பிரிவின் அம்மன் கிழக்கு கிராமத்தில் சுமார் இருபது வரையான குடும்பங்கள் பாதுகாப்பான வீடுகளின்றி தற்காலிக குடிசைகளில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் வீடுகளில் தற்போது மழைநீர் தேங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் புதுடில்லியில் நடைபெற்ற யூஷிமாஸ் போட்டியில் இலங்கை மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இந்தியாவின் புதுடில்லியில் நடைபெற்ற யூஷிமாஸ் சர்வதேச மட்ட போட்டியில் இலங்கையில் இருந்து நூற்று மூன்று மாணவர்கள் கலந்து கொண்டனர். இவர்களில் ஆறு மாணவர்கள் வெற்றி கிண்ணங்களை பெற்று மன்னார் மாவட்டத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். அந்த வகையில் மாணவி ராஜநாயகம் ரியானா, ஜக்கேயு ரெரா யஷாரி ஆகியோர் இரண்டாம் இடத்தையும், குணசேகரன் ஆருஷன், செலமியா தேஷ்ரா வின்சென்ட் ஆகியோர் மூன்றாம் இடத்தையும், வின்சென்ட் ஜெசான் ஜெத்னியல், செல்வகுமரன் மேரி எய்மி ஆகியோர் மூன்றாம் இடங்களை பெற்றுள்ளனர். அத்துடன் வின்சென்ட் ஜெசான் ஜெத்னியல் என்ற மாணவன் அங்கு நடைபெற்ற யூசிமாஸ் உலகக்கிண்ண போட்டியில் இலங்கை சார்பாக கலந்து கொண்ட நால்வர் கொண்ட அணிக்கு தலைமை தாங்கி இலங்கைக்கு வெண்கலப் பதக்கத்தை பெற்றுக் கொடுத்துள்ளார். நடராஜா கேதீஸ்வரன் மற்றும் ஆசிரியர் ஜதோசா கேதீஸ்வரன் ஆகியோரின் வழிகாட்டலில் இச்சோதனை இச்சாதனை நிலைநாட்டப்பட்டுள்ளது. சிரியா முழுவதும் அறுபத்தொரு ஏவுகணை தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் சிரியா முழுவதும் அறுபத்தொரு ஏவுகணைகள் தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சிரியாவின் தென்கிழக்கு பகுதியில் மின் இணைப்புகள் மற்றும் தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதேவேளை இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகள் இணைந்திருங்கள். வணக்கம்.